வணக்கம் மக்களே. வணக்கம். நம்ம இன்னைக்கு காஞ்சிபுரத்தில் இருக்க சொன்ன வண்ணம் செய்த பெருமாள் கோயிலில் தான் இருக்கோம். இன்றைக்கி தான் நான் இந்த கோயிலுக்கு வந்திருக்கேன். இந்த காஞ்சிபுரத்தில் எப்படியும் ஒரு நான் பதினாலு திவ்ய தேசத்தில் இதுவும் ஒரு திவ்ய தேசம்னு சொல்கிறாங்க. சொன்ன வண்ணம் செய்த பெருமாள். அதுக்கு ஒரு இந்த கோயிலுக்கு ஒரு வரலாறு இருக்குது. நான் அதுக்கப்புறமா அதை வீடியோவில் போடுறேன், நீங்கள் தெரிஞ்சுங்க. இந்த கோயிலில் வந்து மூணு பேர் வந்து திவ்ய பிரபந்தம் பாடியிருக்காங்க. பேயாழ்வார், அப்புறம் திருமழிசை திருமழிசை ஆழ்வார் ஆழ்வார் நம்மாழ்வார், மூணு பேரும் திவ்ய பிரபந்தம் பாடியிருக்காங்க. நீங்கள் நீங்கள் இந்த கோயிலுக்கு வந்திருந்தீங்கன்னா மூலவரை தரிசிக்க முடியாது. ரெண்டு மா ரெண்டு மாதம் கழிச்சு தான் திறப்பாங்கன்னு சொல்கிறாங்க. ஏன்னா இப்போதைக்கு வந்து கோயிலில் வேலை நடந்துகிட்ருக்கு. அதனால் நீங்கள் இந்த கோயிலுக்கு வந்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். நீங்களே பாருங்கள் இந்த கோயிலை, நீங்களே பாருங்கள். வண்ணம் செய்த பெருமாள் கோவில். இந்த கோயிலில் தான் நம்ம இருக்கோம். நல்லா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். தரிசனம் மூலவரை தரிசிக்க முடியல, அதனால் உற்சவரை மட்டும்தான் உற்சவரை மட்டும்தான் தரிசனம் பண்ண முடிஞ்சுது. மூலவரை தரிசனம் பண்ண முடியல. நீங்கள் வந்தாலும் உற்சவர் தான் தரிசிக்க முடியும். ஆனால் வந்து காஞ்சிபுரத்தில் நீங்கள் இருந்தீங்க, காஞ்சிபுரம் பக்கத்தில் இருந்தீங்கன்னா இந்த கோயிலை பார்க்கறதுக்கு மறந்துடாதீங்க, தவற விட்டுறாதீங்க. ஏன்னா இந்த கோயில் அவ்வளோ அழகாக, ரொம்ப ரம்மியமாக, அமைதியாக, அவ்வளோ அமைதியான ஒரு சூழ்நிலையில் இருக்குது. இதோ பாருங்க, உங்களுக்கே பார்த்தா தெரியும். இதுதான் பொய்கை ஆழ்வாரோட அவதார மண்டபம். அப்புறம் கல்வர் ச கல்வர் சமாதி. அதுக்கப்புறமா அந்த பக்கம் போனீங்கன்னா திருநீலகத்தான் அப்படின்ற ஒரு பெருமாளோட சன்னதி இருக்குது. இந்த கோயில் ரொம்ப பழமையான கோயில். நீங்கள் பார்த்தாலே தெரியும். ஃபுல்லாக நிறைய தல் கல் தமிழ் கல்வெட்டுகள் இருக்குது. ஓம் நமோ நாராயணா, ஓம் நமோ நாராயணா. சொன்ன வண்ணம் செய்த பெருமாள் கோவில்.
கோயில் வேலைப்பாடுகள் நடந்துட்டுருக்கு. இது கல்வர் சன்னதி. இல்லை இல்லை, இங்கே தான் எடுக்கிறேன். பேர் மட்டும் தான், இதுவும் எடுக்கல, பேர் மட்டும் தாங்க ஐயா. ம் சரி. இல்லை இல்லை, சன்னதி நான் எடுக்கல, பேர் மட்டும் தான் எடுக்கிறேன். சரி சரிங்க ஐயா, மனுஷன். இல்லைங்க.